சத்குருவே சரணம். கால சர்ப்ப யோகம், கால சர்ப்ப தோஷம் ரெண்டு இருக்குது. அதாவது ராகுக்கும் உங்கள் ஜாதக கட்டத்தை பாருங்கள், அந்த கட்டத்தில் ராகு முதல்ல வரும், மற்ற கிரகங்கள்லாம் நடுவில் இருக்கும், கடைசியில் கேது இருக்கும். இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் கால சர்ப்ப யோகம் தோஷம் ரெண்டுமே உண்டு. இப்படி இருக்கும் பொழுது என்ன ஒரு பிரச்சனைன்னா, திருமணத்தை தள்ளிக்கிட்டே போயிடும். முப்பத்தி அஞ்சுக்கு மேலே தான் திருமணம் நடக்கும் அவர்களுக்கு. ஆனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைப்பாங்க, அதுதான் யோகமாக மாறும். இந்த திருமணத்திற்கு மட்டும் தோஷமாக மாறும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு தொழில் செய்தாலும் வேலை செய்தாலும் மிகப்பெரிய உன்னத நிலைமைக்கு வருவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டு பக்கத்துக்கு நடுவில் எல்லா கிரகமும் மாட்டிக்கிட்டு இருக்கும், அது யோகமாகவும் வேலை செய்யும். திருமணத்தை மட்டும் தள்ளி வைக்கும். ஆக உங்கள் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த நிலைமையில் இருக்குன்னு முதல்ல திறனாய்வு செய்யணும். ஆனால் ரெண்டு ஒரு நல்லதும் பண்ணுது, ஒரு கெடுதலும் பண்ணுது. ஆனால் திருமணத்தை மட்டும் மிக காலதாமதம், முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு கொண்டு போயிடும். ஆனால் இதை நல்ல அதாவது நல்ல திறனாய்வு செய்யக்கூடியவர்கள் முன்கூட்டி இருபத்தஞ்சி வயசு வரும்போதே காலசர்ப்ப தோஷம் இருக்கா, அதுக்குரிய பரிகாரங்கள் செய்து அப்போவே இருபத்தஞ்சில் திருமணம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் போனால் தான் இது பவர் அதிகமாகும். இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் காலசர்ப்ப தோஷமாக மாறும், அது வரை யோகமாக இருக்கும். அதற்குள்ள திருமணம் பரிகாரம் பண்ணிவிட்டு அதை செய்திட்டால் உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ இந்த தோஷத்தை பற்றி கவலைப்பட வேணாம், யோகமாக மாற்றிடலாம். தோஷங்களை யோகமாக மாற்றுவது தான் ஒரு ஜோதிடனுடைய கடமை. அதற்குரிய எளிய பரிகாரங்களை சொல்லி சிறப்பாக செய்து வைப்பது. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.